தமிழ் வோய்ஸ் இனியெல்லாம் சுகமே எல்லாம் சுகமே இன்றைய உலகில் பெரும்பாலான மக்கள் தினசரி எதிர்கொள்ளும் இரண்டு பிரச்சனை காலை கடனும் உடல் பருமனும் தான் உடல் இருந்தாலே காலை கடன் செரிமானத்தில் பிரச்சனைகள் எழுவது சாதாரணம்தான் இது மட்டுமன்றி உடல் பருமன் விந்தனத்திறன் குறைபாடு சர்க்கரை நோய் போன்றவை உண்டாக காரணியாக இருக்கிறது நம் சமையலில் சேர்க்கும் பொருட்கள் சிலவன இயற்கையாகவே கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டிருக்கின்றன மிளகு மஞ்சள் இஞ்சி பூண்டு போன்றவை இவற்றில் அடங்குபவை ஆகும் இதில் பூண்டு கொழுப்பை கரைக்கும் சிறந்த பண்பு கொண்டிருக்கிறது இது பசியை கட்டுப்படுத்தும் ஹார்மோனையும் கட்டுப்படுத்தி வேகமாக உடல் பருமனை குறைக்க உதவுகிறது பூண்டின் மருத்துவ குணம் உடல் எடையை குறைக்க பூண்டு ஒரு சிறந்த மருத்துவ குணம் படைத்த பொருளாக திகழ்கிறது அதிலும் முக்கியமாக பூண்டு நமது உடலை இருக்கும் கொழுப்பை வேகமாக கரைக்கும் தன்மை கொண்டுள்ளது பசியை கட்டுப்படுத்தும் உடல் எடை அதிகரிக்கும் முக்கிய காரணமாக இருப்பது அடிக்கடி பசிப்பது அதிகமாக பசிப்பது பூண்டு இந்த பசியை கட்டுப்படுத்த வல்லது பூண்டின் தன்மையானது பசியை தூண்டும் சுரப்பியை சீராக்குகிறது லெப்டின் லெப்டின் என்ற சுரப்பிதான் மூளைக்கு பசி குறித்த சிக்னல் அனுப்பி உண்ண தூண்டுகிறது இதில் ஏற்படும் கோளாறுகளினால்தான் அடிக்கடி பசி எடுப்பது அல்லது பசியே இல்லாமல் இருப்பது போன்றவை எல்லாம் இந்த சுரப்பியை சீராக்கி பசியை கட்டுப்படுத்துகிறது இதனால் உடலில் அதிகமாக கொழுப்பு செல்கள் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள முடியும் மேலும் பூண்டை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வதால் எனும் சுரப்பி வெளிப்படுகிறது இது நியூரோ டிரான்ஸ்மி தூண்டு உடலில் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது வளர்சிதை மாற்றம் சீரழிவதால் உங்கள் உடல் எடை அதிகரிக்காமல் பாதுகாப்பாக முடியும் தேவையான பொருட்கள் மூன்று பூண்டு பல் ஒரு எலுமிச்சை பழத்தின் சாறு ஒரு கப் தண்ணீர் செய்முறை ஒரு கப் நீரில் ஒரு எலுமிச்சை பழத்தின் சாறினை சேர்த்து கொள்ளவும் பிறகு அதில் நசுக்கிய மூன்று பூண்டு பற்களை எலுமிச்சை நீரில் சேர்த்து நன்கு கலந்து பருகவும் தினமும் காலை வெறும் வயிற்றில் இந்த ஜூஸை இரண்டு வாரம் பருகி வந்தால் நீங்களாகவே உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காண முடியும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்